ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் நம்மை படைத்தது நோக்கம் ஏசாயாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் ஆராதனை செய்வதற்காக, ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக நாம் ஏற்படுத்தப்பட்டோம். ஆனாலும் நம்முடைய ஆராதனை எப்படி பட்டதாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்றால், ரோமர் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆராதனையிலே ஆண்டவர் பிரியப்படுகிற ஆண்டவராக இருக்கிறார். நமது ஆராதனை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆனாலும் ஆண்டவர் நம்முடைய எதிர்பார்ப்பது முதலாவதாக நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதும், இரண்டாவதாக நம்மை அவருக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதே ஆகும். அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆவியாத்மா சரீரத்தை பரிசுத்தமாகவும் நம்மை அவருக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது ஆண்டவர் இதனைத்தான் புத்தியுள்ள ஆராதனையாக கருதுகிறார், ஏற்றுக்கொள்கிறார். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.